அந்த வறுத்த எள்ளை ஃபுல்லாக மிக்சியில் போட்டு பொடி பண்ணிட்டுங்க. இது வந்து ஒரு அஞ்சு ராகி ரொட்டி நல்லா பிச்சு பிச்சு வச்சுருக்கேன். ராகி வந்து ரொட்டி சுட்டு ஒரு கிலோ வெல்லம், ஒரு கிலோ வெல்லம், முக்கால் கிலோ ராகி மாவு ரொட்டி, ஒன்றே கால் கிலோ எள் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்குங்க வறுத்துட்டு. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஆட்டாங்கல்லில் நல்லா இடித்து உருண்டை பிடிக்க வேண்டியது தான். வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இடிக்கிறாங்கன்ட்டு. இப்போ ராகி ரொட்டி போட்டுக்கலாங்க. இப்போ இந்த வெல்லம் ஒன்று போட்டுக்கலாங்க. ஒரு அரை கிலோ போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா இடிக்க வேண்டியது தான்.
ரோல் சின்னగా.
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. எள்ளு உருண்டை எல்லாம் ஃபுல்லு இடித்து முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து இது உருண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க. இது அவ்வளோதான், எடுத்து வச்சுட்டா ஒரு மாதம் ஆனாலும் கெடாதுங்க. ஃபஸ்ட்லலாம் அந்த காலத்துலலாம் இதுதான் நம்மளுக்கு எங்கள் அம்மா அடிக்கடி எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. கால்சியம் சத்து இதில் நிறைய இருக்குது. அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். selvi vlog சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. பாய்.